உலகின் மிக பழமையான குகை ஓவியம் இந்தோனேசியாவின் சுலவேசி தீவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
குறைந்தது 51,200 ஆண்டுகள் பழமையான இந்த ஓவியத்தில் காட்டுப்பன்றியைச் சூழ 3 மனிதர்கள் இருக்கும் காட்சி தீட்டப்பட்டுள்ளது. இது முந்தைய மிக பழமையான குகை ஓவியத்தை விடவும் 5000 ஆண்டுகள் பழமையானதாகும். இது நவீன மனிதனின் படைப்பாற்றல் சிந்தனையின் காலத்தை மேலும் பின்னோக்கி செலுத்துவதாக உள்ளது. இதனை இந்தோனேசிய மற்றும் ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு மனித பரிணாமம் பற்றிய சிந்தனையை மாற்றக்கூடும் என்று இந்த ஆய்வை மேற்கொண்டவர்களில் ஒருவரான ஆஸ்திரேலியாவின் கிரிபித் பல்கலைக்கழகத்தின் தொல்பொருள் ஆய்வாளர் மேக்சிம் அவுபர்ட் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்தோனேசியாவில் குறைந்தது 45,500 ஆண்டுகளுக்கு முன்னர் தீட்டப்பட்டதாக நம்பப்படும் காட்டுப்பன்றியின் ஓவியம் ஒன்றே உலகின் மிக பழமையான குகை ஓவியமாக இருந்து வந்தது. ஜப்பான் அரசாங்கம் ஃப்ளாப்பி டிஸ்க் பயன்பாட்டை முற்றாக கைவிட்டுள்ளது. 2 தசாப்தங்களுக்கு முன்னர் இதன் பயன்பாடு உச்சம் பெற்றிருந்த நிலையில் அனைத்து கட்டமைப்புகளிலிருந்தும் அது நீக்கப்பட்டிருப்பதாக ஜப்பான் குறிப்பிட்டுள்ளது. சீனா, பாகிஸ்தான் மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய 3 நாடுகளும் ஒன்றையொன்று தரைவழியாக இணைக்கும் வகையிலான பாரிய ரயில் பாதை திட்டத்தை முன்னெடுத்துள்ளன. இத்திட்டம் தொடர்பான நாடுகளுக்கிடையிலான ஒப்பந்தம் இம்மூன்று நாடுகளின் தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நாளுக்கு நாள் துப்பாக்கிச்சூடு, கத்திக்குத்து தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனிடையே அந்நாட்டு சுதந்திர தினம் நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியாவில் ஹண்டிங் டவுன் கடற்கரை அருகே நேற்று முன்தினம் இரவு கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த கத்திக்குத்து தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 3 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதித்துள்ளனர். மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட நபரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.